Kulachal மீனவர்கள் மீட்புக்கு உரிமை கொண்டாடிய பாஜகவினர் தற்போது விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கணேஷ் இணைகிறார். கணேஷ், அங்கே நிகழ்ந்தது என்ன?
நிச்சயமாக கடந்த 19ஆம் தேதி இரவு வந்து தூத்துக்குடி மீனவர்களால் தூத்துக்குடியில ஆழ்கடல் பகுதியில் வச்சு குளச்சல் பகுதியை சேர்ந்த ஒரு 5 விசைப்படகு, அதிலிருந்து ஒரு 86 மீனவர்களையும் தூத்துக்குடி மீனவர்கள் வந்து கடுமையான பயங்கரமான ஆயுதங்களை எல்லாம் காட்டி சிறைப்பிடிச்சிட்டு போனாங்க. ஒரு 2-3 நாளாட்டு அரசு தரப்புல இருந்தும் அப்புறம் வந்து எம்பி தரப்புல இருந்தும் பேச்சுவார்த்தை, விசைப்படகு நலச்சங்க உரிமையாளர் நலச்சங்கத்தில் உள்ள மீனவர்களும் அப்புறம் இந்த அரசு அதிகாரிகள், எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் அனிதா ராதாகிருஷ்ணன் இவங்க திறமையில பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில வந்து நேற்றைக்கு அந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டு அந்த 5 படகுகளையும் அதில் உள்ள 86 மீனவர்களும் விடுவிக்கப்பட்டு இன்னைக்கு சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாக அவங்க குளச்சல் மீன்பிடி துறைமுகம் வந்தடைஞ்சாங்க. இந்த டைம்ல அங்க வந்த பிஜேபி பாஜகவை சேர்ந்த மாநில மீனவரணி நிர்வாகி சீமா உட்பட கொஞ்சம் பாஜக நிர்வாகிகள் வந்து எங்க முயற்சியால தான் மீனவர்கள் விடுவிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மீனவர்களை வரவேற்கிறதுக்காக வந்தாங்க. அந்த டைம்ல அந்த பகுதியில கூடியிருந்த விசைப்படகுல உரிமையாளர் சங்கத்தில் உள்ள மீனவர்களும் அப்புறம் குளச்சல் பகுதியில் உள்ள மீனவர்களும் அவங்க கூட வந்து கடுமையான வாக்குவாதம் பண்ணாங்க. எப்படி நீங்க எங்க பெர்மிஷன் இல்லாம உள்ள வரலாம், இதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம், இதை ஏன் அரசியல் பண்ண பாக்குறீங்க, இதுல உங்களுக்கு கேவலமாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்க கூட கடுமையான வாக்குவாதம் பண்ணாங்க. தொடர்ந்து இந்த மீனவர்களோட எதிர்ப்பு வந்து ரொம்ப பெரிதாக பெரிதாக வந்து இந்த அங்கிருந்து வந்த பாஜக நிர்வாகிகள் சீமா உட்பட எல்லாருமே உடனடியாக அந்த மீனவர்களால அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டாங்க. இதனால சிறிது நேரம் அங்க கொஞ்சம் பரபரப்பாகவே காணப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.